இந்திய தேசிய ரியல் எஸ்டேட் லேண்ட் டெவலப்பர்ஸ் பில்டர்ஸ் நிலத்தரர்கள் சங்கம் சார்பில் மாவட்ட மாதாந்திர ஆலோசனை கூட்டம் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் கோகுல் நகரில் உள்ள லயன்ஸ் கிளப்பில் நடைபெற்ற இந்திய தேசிய ரியல் எஸ்டேட் லேண்ட் டெவலப்பர்ஸ் பில்டர்ஸ் நிலத்தரர்கள் சங்கம் சார்பில் மாவட்ட மாதாந்திர ஆலோசனை கூட்டம் மற்றும் தினசரி நாள்காட்டி வழங்கும் விழா நடைபெற்றது. இந்த நிகழ்வில் தலைமை அரிமா சுந்தர்ராஜன் மாவட்ட தலைவர் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்திற்கு முன்னிலை வகித்த ஜி.பி. கிருஷ்ணன் மாவட்ட பொருளாளர், ஆறுமுகம் மாவட்ட செயலாளர், ராஜேந்திரன் மாவட்ட செயற்குழு தலைவர், ஈஸ்வரன் தொகுதி தலைவர், வரதராஜன் மாநகர தலைவர், மாதேஷ் மாநகர செயலாளர், ராஜசேகர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பேசிய அரிமா சுந்தர்ராஜன், நிலத்தரர்களின் காவலன் கண்ணன் அவர்கள் ஆலோசனைப்படி சங்கத்தின் மூலமாக கூட்டம் நடைபெற்றது. சங்கத்தின் மூலமாக உறுப்பினர்களுக்கு எந்தவித பிரச்சனை என்றாலும் சங்கத்தின் மூலமாக அவர்களுக்கு துணை நிற்போம் என்றும், அவர்கள் குடும்பத்திற்கு எந்தவித மருத்துவ ரீதியான பிரச்சனைகள் இருந்தாலும் சங்கத்தின் மூலமாக இன்சூரன்ஸ் மற்றும் உதவி நலத்திட்டங்கள் செய்ய ஆலோசனை கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஓசூர் சூளகிரி பகுதிகளில் குறைந்த விலையில் நிலம் கிடைத்தால் சங்கத்தின் மூலமாக சங்கம் உறுப்பினர்களுக்கும் ஏழை எளிய மக்களுக்கும் குறைந்த விலையில் நிலம் கொடுக்கப்படும் என்றும் ஆலோசனை கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டது. இதில் தளி தொகுதி, வேப்பனப்பள்ளி தொகுதி நிர்வாகிகளுக்கு உறுப்பினர் கார்டு, அடையாள அட்டை வழங்கியும் அவர்களுக்கு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொண்டு தினசரி நாள்காட்டி காலண்டர் வழங்கப்பட்டது. சங்கத்தின் மூலமாக உறுப்பினர்கள் எப்படி செயல்பட வேண்டும் என்று கலந்துரையாடினார்கள். அதனைத் தொடர்ந்து இரவு அனைவருக்கும் சைவம் அசைவம் விருந்து வழங்கப்பட்டது. மேலும் ஒன்றிய தலைவர் ஜெயராமன், சிறப்பு விருந்தினர் காவல் ஆய்வாளர் ஓசூர் மாநகர சுப்பிரமணி அவர்கள் மற்றும் நிர்வாகிகள் 100க்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் மற்றும் பல்வேறு தொழில்களை சார்ந்த தொழிலதிபர்கள் கலந்து கொண்டனர்.